கொச்சியிலேயே சென்னை தட்டுக்கடை தோசைன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்லி தோசை மட்டும்தான் இருக்குது, ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டி. அதில் இந்த அண்ணாவை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த அண்ணா வெரி வெரி ஸ்பெஷல். நூறு எல்லா வெரைட்டி தோசையுமே வந்து இவர் தான் வந்துட்டு பண்ணுறாரு. ஆனால் ஒரு ஒரு தோசைக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் வச்சு தான் அந்த தோசை சுடுறாரு. இது வந்து படையப்பா தோசை அவர் சுட்டுட்டு இருக்காரு. அதோட ஸ்டைல் தான் இது. பார்த்தீங்களா படையப்பா தோசையோட ஸ்டைல் எப்படி பண்ணுறாருன்னு சூப்பராக பண்ணுவார். இங்கே வந்துட்டு நல்ல க்ரௌடு பார்த்துக்கிடுங்க. எப்படின்னா இந்த அண்ணாக்காக க்ரௌடா இல்லைன்னா தோசையோட டேஸ்ட்டுக்காக க்ரௌடானே தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்டெல்லாம். தோசை வந்து ஜூஸியாக இருந்து நான் இந்த கடையில் தான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு தோசையுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இது பார்த்தீங்களா காடை முட்டை ஸ்பெஷல். அது வந்துட்டு நல்லா பார்க்கவே சூப்பராக இருந்தது. மெனு கார்டை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த கடை உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம படையப்பாவோட ஃபோட்டோவும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் மதுரை ஸ்பெஷல் கலக்கி பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் மதுரை ஸ்பெஷல் கலக்கி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப சூப்பராக இருந்தது. கலக்கின்னு நான் வந்து இங்கே நிறைய பேருக்கு கலக்கின்னு தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நிறைய வச்சுருக்காரு. புல் ஷர்ட் இதெல்லாம் நிறைய சொன்னாங்க. சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இதை வந்து ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த அண்ணாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த அண்ணா வந்துட்டு ஃபஸ்ட்டு தள்ளுவண்டி கடையில் சின்னதாக ஆரம்பித்தது. இப்போ இவ்வளோ பெருசாக ஆகி இப்போ நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாரு. கொச்சிலே தோசை கடை அண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாரு. எல்லா ஒரு ஒரு தோசைக்குமே வந்து அவரோட ஒரு ஒரு ஸ்டைலுமே வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும். தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இனி நம்ம தோசை வந்துட்டு எப்படி டேஸ்ட் பண்ணி எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து காடை காடை முட்டை தோசை. இந்த இப்போ அவர் பண்ணிகிட்ருக்கிற தோசை பேர் வந்து காடை முட்டை தோசை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணது ஒரு படையப்பா தோசையும் ஒரு காடை முட்டை தோசை, அதுக்கப்புறம் ஒரு கலக்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதில் நார்மல் சின்ன தோசையும் வைக்க வச்சு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் படையப்பா தோசை. படையப்பா தோசை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சும்மா சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஜூஸியாக நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து காடை முட்டை தோசை. காடை முட்டையை வச்சுட்டு நிறையா மசாலாலாம் போட்டு பண்ணியிருக்காரு. அவர் ஏதோ ஒரு மசாலா வந்து வச்சுருக்காரு அவர் அவங்களோட ஸ்டைலில். அந்த மசாலா வந்துட்டு மேக்ஸிமம் தோசைக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. இந்த ஆனியனும் இந்த படையப்பா தோசைக்கு வந்து இந்த ஆனியன் தான் ஸ்பெஷல் அப்படின்னாங்க. ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு பைட்டுமே வந்துட்டு புதுசாக சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது.
இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஓப்பன் ஆகி அடுத்த நாள் காலையில் ஃபோர் ஓ கிளாக் வரை உண்டு. அந்த ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா தான் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து அடுத்த நாள் ஃபோர் ஓ கிளாக் வரை தோசை சுட்டு கொடுக்குறாங்க. எவ்வளோ க்ரௌடாக இருந்தாலும் யாருமே ஹெல்ப் பண்ண கிடையாது. அந்த அண்ணன் தான் ஃபுல்லாகவே பண்ணுறாங்க. ஆனாலும் ரொம்ப வெயிட்லாம் பண்ண மாட்டோம், உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் தான் அந்த கடையோட ஓனரு. ஸோ அவர் தான் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. நல்லா சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு தோசையுமே. இது வந்து காடை முட்டை தோசை. இதையும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் நினச்சோம் ரெண்டு தோசை தான் ஆர்டர் பண்ணியிருக்கு, அதனால இது பத்தாதுன்னு நினச்சோம். ஆனால் உண்மையாகவே பயங்கர ஹெவியாக இருந்தது. சாப்பிட்டது போதும் போதுங்கிற அளவு சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. கலக்கியும் ச ட்ரை பண்ணி கலக்கியும் சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது கலக்கி. நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷன் ஃப்ரூட்டு மொஜிட்டோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதையும் குடிச்சிட்டு அதோட கிளம்பிட்டோம். ஆனாலும் இந்த அண்ணாவோட தோசையோட ஸ்டைல் சூப்பராக இருந்தது. அதான் லாஸ்ட்டாக ச கிளம்பும் போதும் ஒரு வீடியோ எடுத்தேன். கொச்சியில் இதை மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.